பேபி கார்னை வச்சு சூப்பரான ஒரு கார்ன் பெப்பர் ரோஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தனியா வந்து நான் தூளாக பண்ணி வச்சுருக்கேன். தனியா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அதையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆறுனதும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேபி கார்னை இது கூட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஷேப்ஸில் வேணாலும் இதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 to 3 minutes நல்லா இந்த எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அடுத்து இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு சின்னதாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் கூட இதை சர்வ் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியோட இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. Thank you.